நம்முடைய ஒவ்வொரு நோய்களுக்கும் காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு போச்சு. இப்போ நோய் அப்படின்னு ஒன்று இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தின்னு இருக்குது. எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு காய்ச்சல் வருது. காய்ச்சல் வரும் பொழுது அந்த காய்ச்சல்ங்கிறது என்னென்னா உடம்பு பண்ணக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. உடம்பு வந்து தன்னைத்தானே சுத்திகரிக்கும் முறை காய்ச்சல். இப்போ கழிவுகள் இருக்குது, அது நோய். நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது காய்ச்சல். அந்த காய்ச்சல் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த நோயை எதிர்த்து போராடிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஏதாவது ஒரு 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 மறு உந்துதல் தரோம். அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஒரு மருந்து பொருளை நம்ம உட்கொள்ளும் பொழுது என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த மருந்து பொருள் நோக்கி அந்த காய்ச்சல் திரும்பும் பொழுது என்ன ஆகும்னா, நமக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் ஆயிடுது. அதாவது அந்த காய்ச்சல் வந்துட்டு இதை நோக்கி திரும்பும் பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னால், நம்ம அந்த காய்ச்சல் வந்துட்டு வேற வேற ஒரு திசையை நோக்கி போகும்போது என்ன ஆகும்னா, நமக்கு அந்த நோய் இல்லாமல் ஆயிடுது. இதுதான் ஒரு அடிப்படை. இப்போ இதை வச்சு பார்க்கும் பொழுது எந்த ஒரு மருத்துவமும் எந்த ஒரு மருந்தும் நம்முடைய நோயை வந்துட்டு குணப்படுத்துவது கிடையாது. இப்போ எது நம்மளை குணப்படுது அப்படின்னா, நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி தான் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம உடம்புல நோய்களை குணப்படுத்துது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய காய்ச்சலாக இருக்கலாம், நம்ம உடம்பு செய்யக்கூடிய எல்லா செயல்களும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்குது. நம்ம சளி, இருமல், வாந்தி, பேதி, காய்ச்சல், உடம்பு வலி, இது எல்லாமே என்ன அப்படின்னா உடம்பு பண்ணக்கூடிய சுத்த முறைகள், அதாவது கழிவை நீக்கக்கூடிய முறைகள் தான் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்கிறோம். இந்த நோய் எதிர்ப்பு சக்திக்கு நம்ம உதவி செஞ்சு தான் நோயை குணப்படுத்த முடியுமே தவிர, எந்த ஒரு மருத்துவமும் நேரடியாக போய் அந்த நோயை குணப்படுத்துவது கிடையாது. இது ஒரு இது, சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்ம ஒரு மருத்துவம் செய்கிறோம். எடுத்துக்காட்டுக்காக நாடி பரிசோதனை செய்து அக்குபஞ்சர் சிகிச்சை செய்கிறோம், இல்லை நாடி பரிசோதனை செய்து சித்த மருந்துகள் தராங்க, இல்லை எந்த ஒரு மருத்துவம் செய்தாலும் என்ன அப்படின்னா, இயற்கை மருத்துவங்கள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நோய் எதிர்ப்பு சக்திக்கு வலுப்படுத்துமே தவிர வேற ஒன்றும் பண்ணுறது கிடையாது. அப்போ மருந்துகளோ மருத்துவமோ நோயை குணப்படுத்துவது கிடையாது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி தான் என்ன பண்ணுது அப்படின்னா நோயை குணப்படுத்துது. அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்துட்டு சிகிச்சை அளிக்கிறோம். இப்போ இதற்கும் மனதிற்கும் என்ன சம்பந்தம்? இப்போ மனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய எல்லா நோய்களுக்கும் காரணம் மனம் தான். மனம் தான் எல்லா நோயும் உருவாகுது. எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒருத்தர் என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி நோய் இருக்குன்னு சொல்லி பயமுறுத்திட்டாங்க அப்படின்னா, அந்த பயமே நோயாக மாறிடும். எடுத்துக்காட்டு சொல்ல போனால், ஒருத்தருக்கு வந்துட்டு அந்த நோயே இல்லை, அந்த நோய் இருக்குன்னு சொல்கிறாங்க, எடுத்துக்காட்டு சொல்கிறோம் அப்படின்னா, அது எப்போ அதை நினைக்கிறாரோ, அதை சிந்திக்கிறாரோ, அவர் அதுவாகவே மாறி அந்த நோய்வாய் உள்ளாயிடுறார். இப்போ மனம் தான் நோயாக காரணமாக இருக்குது. ஒரு மனிதர் கவலைப்படுறாரு, துக்கப்படுறாரு, பயப்படுறாரு, கோபப்படுறாரு, இந்த மனநிலை என்ன பண்ணும் அப்படின்னா அவருக்கு நோயை ஏற்படுத்தும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து கவலைப்படுறாருன்னு வச்சுங்களேன். கவலைப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அவருடைய நிலம் உலகம் வயிறும் மண்ணீரலும் சரியான முறையில் இயங்காது. எப்போ வயிறும் மண்ணீரலும் சரியான முறையில் இயங்கலையோ அப்போ என்ன ஆகும்னா, அந்த உறுப்பு இயங்கலை. அந்த உறுப்பு ஏன் இயங்கலை அப்படின்னா, அந்த உறுப்புக்கு உண்டான ஆற்றல் கிடைக்கப்படல, உயிர் ஆற்றல் கிடைக்கப்படல. அந்த உயிர் ஆற்றல் கிடைக்கப்படாத காரணம் உயிரோட்டம் இல்லை. அந்த உயிரோட்டம் கிடைக்கப்படாத காரணம் மனம். எப்போ மனம் அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னால், நம்முடைய உயிர் சம்பந்தப்பட்டது, அந்த உள்ளம் சம்மந்தப்பட்டது, ஆன்மா சம்மந்தப்பட்டது தான் அந்த உள்ளமாக இருக்குது.
அப்போ அந்த மனதில் வந்துட்டு கவலை அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது அந்த உயிரோட்டம் ஓடிட்டே இருக்குது. அந்த கவலை என்ன பண்ணும் அப்படின்னா மனசை தாக்கத்தை ஏற்படுத்துது. எப்போ அந்த கவலை அந்த மனதை தாக்கத்தை ஏற்படுத்துதோ அப்போ அந்த இடத்துல உயிரோட்டம் குறையுது. எப்போ உயிரோட்டம் குறையுதோ அந்த உயிர் ஆற்றல், அந்த உறுப்புக்குண்டான உயிராற்றல் குறைஞ்சு போகுது. எப்போ அந்த உறுப்பினுடைய உயிராற்றல் குறையுதோ அந்த உறுப்பினுடைய இயக்கம் குறைஞ்சு போகுது. எப்போ அந்த உறுப்புகள் இயக்கம் குறையுதோ, நம்ம உணவு சாப்பிட்றோம், அந்த உணவுப் பொருள் ஜீரணமானா அந்த உறுப்பு இயங்கணும். இப்போ இந்த உறுப்பு இயங்கலை ஆகும்போது அந்த உணவுப் பொருள் வந்து 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் என்னன்னா அங்கேருந்து டிராவல்ஸ் ஆகி அடுத்த இதுக்கு போயிடணும். அப்படி போகாமல் அங்கேயே இரைப்பையிலே தங்குது அப்படின்னா அங்கே நோய்கள் உருவாகுது. ஏன்னா அந்த உணவு வந்துட்டு கழிவாக மாறிடுச்சு, விஷமாக மாறிடுச்சு. ஏன் அப்படி மாறிடுச்சு அப்படின்னா அதோடைய நேரத்துக்கு மிஞ்சி அது அங்கே தங்கிருச்சு, அந்த உறுப்பு இயங்கவே இல்லை. இப்போ இது கழிவாக மாறிடுச்சு. இப்போ என்ன தெரியுது அப்படின்னா நம்ம மனம்தான் நோய்க்கு காரணமாகுது. இந்த மனத்தெளிவு இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்காரு அப்படின்னா அதற்கு முதன்மையான சிகிச்சை என்ன அப்படின்னா அந்த நோயை பற்றிய விளக்கம் அவருக்கு சொல்லணும். அந்த நோய் எதனால வந்துச்சு, அது எப்படி சரியாகுங்கிற அந்த விளக்கம் சொல்லும்போது என்னன்னா அந்த பயத்துலேருந்து அவர் வெளியே வந்துடுறாரு. எப்போ அந்த விளக்கம் கிடைச்சி பயத்துலேருந்து வெளியே வந்தாரோ அப்பயே அவர் நோய்வாயிலிருந்து நல்லாக ஆரம்பிச்சிடுறாரு. இது முதல் தர சிகிச்சை. முதல் தர சிகிச்சை அப்படின்னா பசி, தாகம், தூக்கம், ஓய்வு, இந்த 4 விஷயங்களை அவங்களுக்கு சொல்லித்தரது. சரிங்களா? இது முதல் தர சிகிச்சை. இதை வந்து நம்ம விளக்கம் கொடுத்தோம்னு சொன்னால் அவர் இதை வச்சே நல்லாயிடுவார். இரண்டாம் தரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம ஒரு மருத்துவ முறை பின்பற்றுறது, அதாவது ஒரு சிகிச்சை முறை பின்பற்ற இரண்டாம் தரமாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த உறுப்பு வந்துட்டு அவருக்கு இதாயிருச்சு, அதன் காரணமாக நோய் வந்திருக்கு. இப்போ நம்ம தெளிவு கிடைக்கும் பொழுது அந்த மனதின் தெளிவு, அந்த மனதின் தெளிவு கிடைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த உறுப்பு அந்த இயங்குறதுக்கு அது காரணமாகும். எப்போ மன தெளிவு கிடைக்குதோ அப்போ மனம் வந்து நிம்மதி அமைதி அப்படிங்கிற நிலைக்கு போகுது. எப்போ மனம் வந்து நிம்மதி அமைதி நிலைக்கு போகுதோ அப்போ அந்த உயிரோட்டம் வந்துட்டு வலுப்பெறும், உயிரோட்டம் அதிகமாகும். உயிரோட்டம் அதிகமாகும் போது அந்த உயிராற்றல் அந்த உறுப்புக்கு கிடைக்கப்பெறுது. எப்போ அந்த உறுப்புக்கு அந்த உயிராற்றல் கிடைக்கப்பெறுதோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த உறுப்பு இயங்குது. எப்போ அந்த உறுப்பு இயங்குதோ அங்கே கழிவுகள் தேங்காது, அங்கே நோய்கள் இல்லை. அப்போ எப்போ அந்த மனத்தெளிவு தான் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க, ஒரு மருத்துவரை போய் பார்ப்பாங்க, போய் பார்த்து சார் உங்களை பார்த்தோன்னு நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. சில பேர் ஃபோன் பண்ணி பேசுவாங்க, ஃபோன் பண்ணி சார் எனக்கு நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. சில பேரை போய் சந்திப்போம், அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளே நமக்கு பாதி நோய் நல்லாயிரும். அப்போ என்ன அப்படின்னா அந்த தெளிவு, அந்த மனதின் தெளிவு தான் என்ன அப்படின்னு சொன்னால் நோய் எதிர்ப்பு சக்தியை தவிர நம்முடைய மருத்துவம் ஒரு வகையில் நோய் எதிர்ப்பு சக்தியாக தூண்டினாலும் சரி, வார்த்தைகளால் சொன்னாலும் சரி, அடிப்படை எங்கன்னா மனதில் தான் இருக்குது. இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாதுங்க. அப்போ அந்த கணவன் செய்கிறத மனைவி நம்ப மாட்டாங்க, மனைவி செய்கிறத கணவன் எவ்வளோதான் அவங்க சேவை செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து பணிவிடை செஞ்சாலும் நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது எதுவுமே ஆகாது. இப்போ மருத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம நம்பிக்கை இல்லாமல் மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மனதின் தெளிவு கிடைக்காது. எப்போ நம்ம நம்பிக்கையோடு போகிறோமோ அப்போ மனதின் தெளிவு கிடைக்குது. அந்த தெளிவின் காரணமாக என்ன ஆகுதுன்னு சொன்னால் நோய்கள் குணமாகுது. இப்போ இதை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அந்த தெளிவு அப்படிங்கிறது உண்மையான தெளிவா பொய்யான தெளிவா. இப்போ வந்துட்டு ஒருத்தருக்கு ஒரு நோய் இருக்குது, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முறைப்படுத்தப்பட்ட முறையில் விளக்கம் சொல்லாமல் தவறான விளக்கம் சொல்லி நல்லா இருன்னு சொல்லி தாட்டி விடும்போது அந்த பொய்யான விளக்கத்துக்கு அந்த நம்பிக்கைக்கு உண்டான கூலி கொஞ்ச நாள் இருக்கும். சரி, நம்ம உண்மையான விஷயங்களை சொல்லி அந்த விளக்கம் கிடைக்கும் போது அதோடைய ரிசல்ட் வந்து நிரந்தரமாக இருக்கும். இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த மனதில் வந்து எப்போ நிம்மதி அமைதி குறையுதோ, அந்த மனதில் கவலையோ துக்கமோ பயமோ கோபமோ பெருமையோ பொறாமையோ சந்தோஷமோ அதாவது எரிச்சலோ அவசரம் ஆத்திரம் இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம மனசை எப்போ நெருக்குதோ அப்போ என்ன ஆகும்னா அந்த மனதில் உள்ள அந்த நிம்மதி அமைதி குறையுது. எப்போ அந்த நிம்மதி அமைதி குறையுதோ அப்போ வந்து நோய் சக்தி குறைஞ்சு போகுது. இப்போ மனம் உடஞ்சு சில பேர் சொல்லுவாங்க மனசு விட்டாதன்னு தான் சொல்லுவாங்க. ஏன் மனசு விட்டாதன்னு சொல்றாங்கன்னா, எப்போ மனசு விடுறாங்களோ அந்த மனசு விடும் பொழுது அந்த உயிரோட்டம் குறையுது. அந்த உயிரோட்டம் குறையும் பொழுது உயிராற்றல் குறையுது. உயிராற்றல் குறையும் பொழுது அந்த உறுப்புக்குண்டான உயிரோட்டம் குறைஞ்சு உயிராற்றல் குறைஞ்சு அந்த உறுப்பு இயங்காம போய் நோய்வாய்ப்படுறோம். அப்போ மனதின் தெளிவு தான் நம்முடைய நோய் சக்தியை தவிர நம்முடைய எந்த மருத்துவங்களும் நோய் சக்தி நம்ம உதவி செய்தாலும் அந்த மருத்துவம் மனம் சம்பந்தப்பட்டதாக மனதிற்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும் பொழுது மட்டுமே ஒரு முழுமையான மருத்துவமாக இருக்க முடியும். எந்த ஒரு மருத்துவம் உடல் சார்ந்து மட்டும் இருக்குமோ அந்த மருத்துவம் முழுமையான மருத்துவம் கிடையாது. எந்த மருத்துவம் உடலையும் மனமையும் சேர்ந்து பார்க்குதோ அந்த மருத்துவம் முழுமையான மருத்துவமாக இருக்க முடியும். அப்போ உண்மையான என்ன அப்படின்னு சொன்னால், மிகச்சரியான அந்த ஒரு நபர் அந்த மருத்துவரால் மிகச்சரியான எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் அவருக்கு தெளிவை ஏற்படுத்தும். அந்த தெளிவு என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் அந்த நோய் சக்தியை அதிகப்படுத்தும். இல்லை மிகச்சரியான சிகிச்சை முறை, அந்த நாடி பரிசோதனை மூலியமாக செய்யக்கூடிய சிகிச்சை முறையாக இருந்தாலும் சரி, நல்ல பாரம்பரிய முறையில் மருத்துவ முறையில் சரியான முறையோட தெளிவோட பண்ணக்கூடிய மருத்துவ முறை என்ன பண்ணுன்னு சொன்னால் நமக்கு உதவி செய்யுமே தவிர அடிப்படை எதுவாக இருந்தாலும் மனம் சம்பந்தப்பட்டதாக இருக்கு. மனம் எந்த அளவுக்கு தெளிவு ஏற்படுதோ, ஒரு உண்மையான விஷயத்தின் ஒரு நடைமுறையில் போய் நம்ம பண்ணுறோம், மருத்துவம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த உண்மையான மருத்துவத்தின் கிடைக்கிற தெளிவின் காரணமாக மனம் நிம்மதி அடையுது. எப்போ மனம் நிம்மதி அடையுதோ அவரோட நோய் சக்தி அதிகமாகுது, ஒரு நோய் நல்லாகுது. இப்போ மருந்துகள் சிகிச்சை அப்படிங்கிறதெல்லாம் விட மனதின் தெளிவே மிகப்பெரிய நோய் எதிர்ப்பு சக்தி. இப்போ மனதின் தெளிவு எப்போ குறையும்னு சொன்னால் நம்ம மனதில் நிம்மதி அமைதி எப்போ குறையுதோ, அந்த பேட்டரி லோவாகுதோ அந்த நோய் சக்தி குறைஞ்சிட்டே வரும். எப்போ இந்த நிம்மதி அமைதி அதிகமாகுதோ அவருடைய நோய் நல்லாகும். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது எந்த ஒரு பொருள் அடிப்படையில் கிடையாது, அது அருள் அடிப்படையிலானது. அது எப்படின்னா நம்ம வந்துட்டு நம்ம கண்களால் பார்க்க முடியாது. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நான் வந்துட்டு என்னை ஒருத்தர் என்ன சொல்கிறேன், நீ வந்துட்டு இறந்துருவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ என்னன்னா நம்ம எதை நம்புகிறோமோ அதுதான் நடக்கும். அப்போ நீ இல்லைப்பா நீ நல்லாயிருவ அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்புகிறோம் அப்படின்னா அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கையை தவிர நம்ம நல்லாயிருவோம் அப்படிங்கிற எண்ணம், அது ஏன் நல்லாயிருவோங்கிற விளக்கத்தோட அந்த உண்மையான முறையோட சொல்லும்போது நம்ம மனம் தெளிவு கிடைக்குது. இப்போ மன தெளிவே நோய் எதிர்ப்பு சக்தி, சரிங்களா? மனம் தெளிவாக இருந்துச்சு, நிம்மதியாக அமைதியாக இருந்துச்சு, விளக்கத்தோடு இருந்துச்சு, அதாவது எந்த ஒரு கலப்படம் இல்லாமல், எந்த ஒரு என்ன கலப்படங்கள், அதாவது எந்த ஒரு இடைச்சொற்கள் இல்லாமல் தெளிவான முறையில் இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த ஒரு நோயும் நம்ம எதுவும் செய்யாது, நம்ம தெளிவாக இருக்கும் பட்சத்தில். இப்போ மனதின் தெளிவே நோய் எதிர்ப்பு சக்தி. நன்றி.